கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரளாவில் உள்ள wayanad பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக தென்மேற்கு பருவமழை அதிகரிச்சிருக்கு. இந்நிலையில் இன்று அதிகாலை ரெண்டு மணி அளவில் wayanad பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது ஏற்பட்ட திடீர் மலைச்சரிவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் மொத்தமா வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிருக்கு. இதனால இந்த பகுதி நீரால் மொத்தமா மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. முதல்ல சூரல்மலை எனும் பகுதியில் ஏற்பட்ட பாதிப்பு, பின்பு மேப்பாடி, முண்டக்கை, அட்டப்பாடி, குன்னம் எனும் பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில ஒரு பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. இந்த மழை காரணமா இங்க இருக்க மக்களை பாதுகாப்பா அந்த பள்ளிக்கூடத்துல தான் தங்க வச்சிருந்திருக்காங்க. ஆனா இங்க மலைச்சரிவு ஏற்பட்டதுனால அந்த பள்ளிக்கூடம் மொத்தமா நீர்ல அடிச்சிட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம மேப்பாடிக்கும் சூரல்மலைக்கும் இடையே ஒரு பாலம் இருந்திருக்கு. அதுவும் உடைந்து நீர்ல மொத்தமா அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. இப்போ கேரளாவின் சுகாதாரத்துறை அமைச்சரான வீணா ஜார்ஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில இருந்து இப்போ வரைக்கும் எழுபத்தஞ்சு பேர் மரணம் அடைஞ்சதாகவும் இருநூத்தி ஐம்பது பேர் மருத்துவமனையில் காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், அது மட்டும் இல்லாம ஆயிரம் குடும்பங்களின் நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால மீட்பு குழுவினருக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் மலைவாழ் மக்களும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களை தீயணைப்பு படை வீரர்களும் இருநூத்தி ஐம்பது ஸ்பெஷல் போர்ஸும் தேசிய பேராண்மை மீட்பு குழு மற்றும் தமிழ்நாடு சார்பிலும் மீட்பு குழுவினர் கேரளாவில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அங்க விடாம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இதனால அங்குள்ள மக்களை மீட்பதில் தோய்வு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் இந்த நிலச்சரிவில் இறந்தவங்களுக்கு பிரதமர் நிதியிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் என அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாடு சார்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிவாரண நிதியா அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இரவும் சூழ்ந்து விட்டது. இந்த இரவு நேரத்துல எப்படி மக்களை உயிரோட மீட்க போறாங்கன்றதே தெரியல. இந்த சம்பவம் இந்தியாவின் தேசிய பேரிடரா இப்போ மாறி இருக்கு. Thanks for வாட்சிங்.